Hello, welcome back to our channel Tailor Stitch Media. So இன்னைக்கான நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான கண்டென்ட் தான் பார்க்க போகிறீங்க. ரெண்டு நாள் ஹெவி ஒர்க்கு, தூக்கமே இல்லை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் சாட்டர்டேயும் சண்டேவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான முகூர்த்த நாள். சாரி, சாட்டர்டே இல்லை, சண்டே அண்ட் மண்டே ரெண்டு நாளும் பயங்கரமான முகூர்த்த நாள். எத்தனை டெய்லர் பிஸியாக இருந்தீங்கன்னு தெரியல. அது இல்லாமல் அது கூடவே சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஓப்பனிங் வேறு மண்டே. ஸோ யூனிஃபார்ம் ஆர்டர்ஸு, அது போக மெயினாக யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் கூட முன்னாடி எடுத்து தந்துடுவாங்க மெட்டீரியல் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஆனால் இந்த ஃபிட் பண்ணுறதுக்குன்னு சொல்லி ஒரு கும்பல் வரும். அதுதான் எனக்கு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்மளே பயங்கர ஒரியில் ஆர்டர்லாம் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கணும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய எனக்கு வெட்டிங் ஆர்டர்ஸ், ஒரு சில இது நான் வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன், ஒரு சில இது வந்து என்னால் ஆட் பண்ண முடியல, வீடியோ இருக்கிறதுக்கே டைம் இல்லை. இதில் வரக்கூடிய ஒரு சில வீடியோஸே பார்த்தீங்கன்னா என்னோட சிஸ்டர் தான் எனக்கு எடுத்து கொடுத்துருந்தாங்க, நான் வேலையாக இருந்தேன். ஸோ அந் அதனால எடுக்க முடியல. அண்ட் மீதி இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஹரிபரியான டேவாக தான் இருந்துச்சு. எத்தனை பேர் அந்த டேயில் வந்து ரொம்ப ஹரிபரியாக இருந்தீங்க அப்படின்றத சொல்கிறேங்க சொல்லுங்கள் ஸ்கூல் ஓப்பனிங் டேயில். ஸோ இன்றைக்கான நம்ம வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய இருக்கும். அண்ட் கிளாஸ் வந்து ஆன்லைனில் நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன், Aari tailoring and tracing. Tracing class பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ட்ரேசிங் கிளாஸாக இருக்கும். என்னோட கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக் பார்க்கணும் அப்படின்னா என்னோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க் அண்ட் ஃபீட்பேக் வந்து கொடுத்துருப்பேன். ஒரு சில வீடியோஸ்லையும் வந்து அவங்க எனக்கு வாய்ஸாக சென்ட் பண்ணியிருப்பாங்க, அதையுமே உங்களுக்கு நான் வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் அதெல்லாம் நல்லா தெளிவாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா வெளியில் நிறைய பேர் கற்றுக்கிட்டு இல்லை அவங்க அப்படி பண்ணிட்டாங்க சிஸ்டர், இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அதனால ஆன்லைனில் படிக்கணுன்ற ஆசையே போயிடுச்சு அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிறது என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, சிஸ்டர் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லும் பொழுது அப்புறம் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நம்ம வந்து எந்த அளவுக்கு உஷாராக இருந்து அதில் வந்து நம்ம கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணுறோம் அப்படின்றதான் முக்கியம். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸஸ் நிறைய பேர் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் நீங்கள் கேட்குற கே கிளாஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி தெளிவாக டீட்டெயில்டாக என்கிட்டன்னு இல்லை யார்கிட்ட இருந்தாலுமே டீட்டெயில்டாக கிளாஸஸ் பற்றி கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். அதுதான் கரெக்டான ப்ரொசீஜர், சரியா? இப்போ நம்ம ஒரு குழந்தைய ஸ்கூலில் சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்கூலில் வந்து கேட்க மாட்டோம், ஒரு மூணு நாலு ஸ்கூலில் வந்து கேட்டுட்டு எங்கே நமக்கு ஃபீஸ் கம்மியாக இருக்கோ அண்ட் எங்கே வந்து டீச்சிங் பெஸ்ட்டாக இருக்கும் எப்படி தானே நம்ம ஜாயின் பண்ணுவோம், அதே மாதிரி தான், சரியா? அண்ட் நார்மலாக ஸ்கூலில் சேர்க்குற விஷயத்துக்கு எப்படின்னா நம்மளோட ப்ரொஃபஷனே மாற்ற போகுது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து நிறைய பண்ணணும். ஏன்னா அவங்க கற்றுக் கொடுக்குற டீச்சர்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ ஒரு டீச்சர்ஸ் ஒரு ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கஷ்டப்படுத்தி விட்டுறாங்க. இதை பண்ணணும் அதை பண்ணணும் இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுறதுனால என்ன ஆகுது, அவங்களுக்கு டெய்லரிங் மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்டே போயிடுது, சரியா? ஸோ அதையெல்லாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணணும் அப்படின்னா டீச்சரை வந்து கரெக்டாக வந்து தேர்ந்தெடுங்க, செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்கள உங்களை மோட்டிவேட் பண்ணி கொண்டு போவாங்க, சரியா?
இன்றைக்கான ஃபஸ்ட்டு ஆர்டராக நம்ம இதை தான் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஆக்சுவலாக சாட்டர்டே, சண்டே, மண்டே இந்த மூணு நாளும் பயங்கரமான ஒர்க்கு. எந்த மாதிரி சொல்லணும்னா நமக்கு தீபாவளி நேரங்களில் ஒர்க் வரும் இல்லையா, அந்த மாதிரி டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணணும். ஒன் ஹவருக்கு ஒருக்கா ஒரு ப்ளவுஸ் டெலிவரி பண்ணணும், அந்த மாதிரி இருந்துச்சு. இது எல்லாமே எமர்ஜென்சி ஆர்டரு, அதனால தான் என்னால் முன்னாடி ப்ரிப்பேர் எதுவும் பண்ண முடியல. இல்லைன்னா நான் முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச் பண்ணியிருப்பேன்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம மாட்டிப்போம். என்ன அப்படின்னா, நம்ம ரொம்ப நாளாக ஒரு ட்ரெஸ்ஸை வந்து ஸ்டிச் பண்ணாமல் வச்சுருப்போம். அந்த கஸ்டமரும் பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த எமர்ஜென்சி நேரத்தில் தான் கேட்டிருப்பாங்க. அதே கதை தான் இன்றைக்கும் ஆச்சு. அது எந்த கஸ்டமர் என்ன ஆச்சுன்றதை சொல்கிறேன். அண்ட் இந்த இதுக்கு வந்து லைனிங் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸ்டிச்சிங் பண்ணுறதெல்லாம் ஃபுல்லாக என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஒரு சிலதை மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஏதாவது டிசைன் வேணும், டிசைன் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா மட்டும் நான் அதை வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அண்ட் இந்த சாரீ பாருங்கள், நல்ல ஒரு ஆரஞ்சு கலரும் பிங்க் கலர் பார்டரும் வச்சு வந்துருந்துச்சு. அண்ட் இதில் வந்து இந்த மாதிரி ஒரு ஹேங்கிங்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த ஹேங்கிங்ஸோட லென்த்து வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் நம்ம இதை வந்து பேக் ரோப்பாக தான் யூஸ் பண்ணோம். கஸ்டமர் ஷார்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, பேக்கில் வச்சுருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இதில் வந்து ஆரி டைப்பில் வர மாதிரி இந்த மாதிரி பேச்சஸ் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. அதனால் நம்ம ஹேங்கிங்ஸாக வந்து கொடுத்துட்டோம். பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல ஒரு கிளிட்டர் எஃபெக்ட் வருது. சாரியோட ரேட் ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி. இந்த சாரீக்கு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வந்து டிசைன் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து நம்ம பண்ணலாம். நான் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்றது ஸ்டிச்சிங்கு எல்லாமே சேர்த்தே தான் நான் ரேட் சொல்கிறேன். இப்போ இதில் ஹேங்கிங்ஸ் இருக்கிறதுனால ஹேங்கிங்ஸ் வந்து நம்ம அமௌண்ட் எதுவும் சார்ஜ் பண்ண முடியாது. ஜஸ்ட் ஸ்டிச்சிங் சார்ஜ் மட்டும்தான் ஒரு டென் ருபீஸ் அந்த மாதிரி வேணால் ஆட் பண்ணிக்கலாம், சரியா? அண்ட் இந்த ப்ளவுஸை நான் ஃபைனலாக முடிச்சுட்டேன் பாருங்கள். ஃபுல்லாக நான் வீடியோ எடுக்கலை. ஆக்சுவலாக இந்த பேட்ச் ஒர்க் எப்படி பண்ணணும், அந்த நெக்லைனில் வரும் இல்லையா, அந்த பேட்ச் ஒர்க் எப்படி பண்ணணுங்கிறத நான் மே மாதம் ஃப்ரீ கிளாஸ் அந்த ப்ளவுஸ் டிசைன் நடத்தினேன் இல்லையா, அதிலே வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். சேம் ப்ரொசீஜர் தான். நமக்கு அவ்வளோ டிசைன்ஸ் தெரியும், ஆனால் அவசரத்துக்குன்னு சொல்லி ஒரு டிசைன் கூட நினைவே வராது. ஸோ அந்த மாதிரி தான் என்னடா பண்ணலாம் எல்லாம் பண்ணலான்னு சொல்லி அவசரமாக யோசித்து கடைசியில் ஒரு வழியாக இந்த டிசைனை முடிச்சிட்டேன். பட் கஸ்டமருக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அண்ட் இந்த சாரீக்கும் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க, அதையும் நம்ம சூப்பராக வந்து முடிச்சிட்டோம். ஸோ இந்த ரெண்டு கஸ்டமருக்கும் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து நமக்கு கையில் கிடச்சிது. ஒரு ஆர்டர் முடிச்சுட்டு கஸ்டமர் கையில் கொடுத்து அவங்க அந்த அந்த அமௌண்ட் வாங்கும் பொழுது ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்கும். நம்ம எதையோ ஒன்று சாதித்த ஃபீலிங் வரும். எத்தனை பேருக்கு அப்படி ஃபீல் ஆகுன்றதை சொல்லுங்கள். அண்ட் இது வந்து ஒரு பப் ஸ்லீவ், இந்த மாதிரியான ஒரு டைப் தான். இது எப்படி பண்ணலான்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி பஃப் வைக்கும்போது நடுவில் கை வந்து பிடிக்கிற மாதிரி அளவு வந்து என்ன ஆகும்னா அந்த இடத்துல மட்டும் சுருக்கு விழுற மாதிரி இருக்கும். அது அதை எப்படி நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு பண்ணலான்றதை சொல்கிறேன். சென்டர் மார்க் பண்ணிக்கிறேன். சென்டர்லேருந்து ரெண்டு ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். லெஃப்ட் சைடோ ரைட் சைடோ ரெண்டு ரெண்டு இன்ச்சுக்கு நான் ஒரு மூணு டைமாக வச்சுருக்கிறேன். நீங்கள் சுருக்கு அதிகமாக வேணும்னா நாலு டைம்லேருந்து அஞ்சு டைம் வரைக்கும் தாராளமாக வச்சுக்கலாம். இது கொஞ்சம் ஏஜ்டு பர்சன்ன்றதுனால நம்ம கொஞ்சம் குட்டி ப்ளீட்டாக தான் வைக்கிறோம். இதுவே கொஞ்சம் லாங் ஸ்லீவாக போக போக அந்த ப்ளீட்டோட அளவை நம்ம அதிகப்படுத்திக்கலாம். அது ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
அண்ட் கீழே வந்து இந்த மாதிரி ஒரே இடத்துல ப்ளீட் வர மாதிரி வச்சுட்டு மேலே மட்டும் இந்த மாதிரி விரிஞ்சு வர மாதிரி வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிட வேண்டியதான். அந்த ப்ளீட் டைரக்ஷன் ஆப்போசிட் சைடாக இருக்கணும். மூணு ப்ளீட் வந்து லெஃப்ட் சைடாகவும் மூணு ப்ளீட் வந்து ரைட் சைடாகவும் இருக்கும். இப்போ கையோட ஷேப் பாருங்கள், இந்த மாதிரி வி ஷேப்பில் தான் இருக்கும். இதை அப்படியே வச்சு நம்ம ட்ரெஸ்ஸில் அட்டாச் பண்ண முடியாது. ஸோ இந்த இடத்த நீங்கள் கவர் பண்ணணுன்னா என்ன பண்ணணுன்னா இந்த சென்ட்ரு சென்ட்ரு கரெக்டாக வச்சு ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கிங் கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த சென்டரில் இருந்து இப்படி ஸ்கேலை வச்சு நேராக லைன் போடுங்க, சரியா? ஸோ இந்த இடத்துல தான் நீங்கள் அந்த பார்டரை வச்சு அட்டாச் பண்ணணும். அந்த cloth green colour cloth end ஆகுது இல்லையா we shape, அங்கே போய்ட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, கிளாத்தை வச்சு அட்டாச் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக கையோட ஷேப்பே மாறி போயிடும். இது ஒரு சின்ன டெக்னிக் தான். நீங்கள் அந்த இது வந்து நேராக வச்சு அடிச்சுட்டு வந்தீங்கன்னா சரியாக வரும். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக வச்சு அடித்ததுக்கு அப்புறமா கையோட ஷேப் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளோட பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி வந்துடும், சரியா? கீழே உள்ள பார்டருக்கு பதிலாக நீங்கள் சாரீ கிளாத்து அந்த மாதிரி ஏதாவதுனாலும் கொடுத்துக்கலாம். இதில் வந்து டபுள் ஸ்டிச் கொடுத்துக்கலாம். அண்ட் இந்த ஸ்டிச் போடும் பொழுது நமக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்குதா அப்படின்றத ஒன்ஸ் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து மேலே வந்து டாப் ஸ்டிச் வந்து நான் கொடுத்துக்கிறேன், சரியா? இப்போ பாருங்கள், கையோட ஷேப் வந்து கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வந்துருச்சு. இதுக்கப்புறமா லைனிங் கிளாத் எடுத்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம் எப்போதும் போலவே. அரை இன்ச் அடித்து லைனிங்கை வந்து உள்பக்கமாக திருப்பிக்கிறேன். திருப்பிட்டு சுற்றிலும் வந்து தையல் போட்டுக்கிறேன். இதுக்கான லைனிங் வந்து கஸ்டமர் தான் வாங்கி கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் டார்க் க்ரீனாக வாங்கி கொடுத்துட்டாங்க. அதனால் த்ரெட்டு வந்து விசிபிளாக தெரியுது. பட் அது உள்ளே தான் போகும். இருந்தாலும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் கம்மியாக தெரியும். அதனால் எப்போதுமே மெயின் ஃபேப்ரிக் சேம் ஷேடே வந்து நம்ம இந்த லைனிங்கும் வாங்கிட்டோன்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ரெண்டு ஸ்லீவுமே நம்ம அட்டாச் பண்ணிட்டோம். பாடியோடு அட்டாச் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்லீவையும் நம்ம உள்வழி ஃபஸ்ட்டு க கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா பாடியில் அட்டாச் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் நமக்கு எக்ஸாக்டாக கரெக்டாக வரும். ஏன்னா நம்ம லைனிங் வந்து கரெக்டாக தானே ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருப்போம். ஸோ லைனிங் அளவுக்கு தான் இந்த பீஸை நம்ம வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்தோம். அவ்வளோதான். இப்போ சைடு ஜாயினும் வந்து பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதான். இப்போ சைட்லேயும் ஓவர்லாக் போட்டு எடுத்துட்டேன். நெக்குக்கு மட்டும் ஸ்டோன் கேட்டிருந்தாங்க, அதுக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம் நெக்குக்கும் ஸ்லீவுக்கும். மிஷினில் ஸ்டோன் ஸ்டிச் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன டெக்னிக் தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். அண்ட் ஜாக் மிஷின் வச்சுருந்தீங்க அல்லது பவர் மிஷின் வச்சுருந்தீங்க, இண்டஸ்ட்ரியல் மிஷின்ஸ் வச்சுருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கீழே சைடில் தான் நமக்கு கால் வச்சு தூக்குற மாதிரி தான் அந்த ஃபுட்டரோட கண்ட்ரோல் இருக்கும். அதனால் அந்த ஃபுட்டரை வந்து லைட்டாக ஒரு கோடளவு தூக்கிக்கிட்டே வந்து தைங்க. அப்போ தான் அது வந்து ரொம்ப கனமாக ஸ்டோன் மேலே அழுத்தாமல் இருக்கும். சரியா? தையல் வந்து ஒரு மூணு நம்பரில் வச்சு பண்ணோன்னா ஈஸியாக வந்து பவர் மிஷினில் நம்மளால் வந்து ஸ்டிச் பண்ணிட முடியும். ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்லீவுக்கும் வந்து நான் அட்டாச் பண்ணி எடுத்துடுறேன். இந்த ஸ்டோனில் வந்து மெயினாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்லேயும் வந்து பிரியாமல் இருக்கணும். சரியா? ஸோ அதுக்காக ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்லேயும் மட்டும் ஸ்ட்ரைட்டாக தையல் ஆரம்பிக்காமல் கொஞ்சம் வந்து நல்லா கெட்டி தையல் போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இந்த வீடியோ நீ நீங்கள் இப்போ பார்க்குறீங்கல்ல, இந்த வீடியோ நான் எப்போ ஸ்டூட் பண்ணேன்னா காலையில் மூணு மணி மூணு மணிக்கு ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு நாலரை போல் இந்த வீடியோ வந்து நான் ஷூட் பண்ணியிருப்பேன். நான் சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் தூக்கம் வந்து சரியாக இல்லை அப்படின்னு. ஒரு லெவன் ஓ கிளாக் படுத்துட்டு ஒரு மூ த்ரீ ஓ கிளாக் அந்த மாதிரி எழும்ப வேண்டிய சூழ்நிலை ஆகிடுச்சு. ஏன்னா ஃபுல் டே நைட் வந்து நம்மளால் எழும்ப முடியாது, இருக்க முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ணேன். பாருங்கள், ஸ்லீவோட ஃபைனல் லுக் இந்த மாதிரி தான் இருக்குது. எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சென்டரில் அந்த ப்ளீட் வர ஏரியாவுக்கு பதிலாக நம்ம சாரியோட கலருமே கொடுக்கலாம். அதுவுமே இன்னும் நல்லா லுக்காக இருக்கும். எல்லாமே சாரியோட ப கஸ்டமரோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஒரு சில ட்ரெஸ்ஸஸில் பார்த்திங்கன்னா ரேட் வந்து ரொம்ப கம்மியாக கேட்பாங்க. அதுக்கு உட்காந்து நம்ம உட்காந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம்னா டைம் தான் கண்டிப்பாக வேஸ்ட் ஆகும். ஸோ அதனால் கஸ்டமரோட ரேட்டு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தாராளமாக பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா நம்ம பண்ணுறது பார்த்திங்கன்னா school uniform. School uniform order பார்த்திங்கன்னா முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நிறையா மெட்டீரியல் எடுத்து தான் ஸ்டிச் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே வந்து ரெடிமேடாக வந்து நிறைய கொடுத்துட்றாங்க. அதுவும் டேமுக்கு வந்து ரெண்டு செட்டு அந்த மாதிரி கொடுத்துட்றதுனால நல்ல சீனியர் பிள்ளைங்களுக்கு மட்டும் தான் யூனிஃபார்ம் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டிய வேலை வருது. அதனால் எனக்கு ஓப்பனாக சொல்லணுன்னா இங்கே கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து என்னை சுற்றி நிறைய இருக்கும். அதனால் யூனிஃபார்ம் ஆர்டர்ஸுங்கிறது பெருசாக பெரிய அளவில் ஆர்டர்ஸ் இருக்காது. சரியா? மேக்ஸிமம் ரெடிமேட் ஃபிட் பண்ணுறதுக்கு நிறைய கொண்டு வருவாங்க. அண்ட் யூனிஃபார்ம் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் நமக்கு நாலே நாலு ட்ரெஸ்ஸு தான் ஸ்டிச் பண்ண வேண்டியிருந்துச்சு. சரியா? மற்றபடி எல்லாமே வந்து ரெடிமேட் ஆல்ட்ரேஷன் தான் ஃபிட் பண்ண வேண்டியது நிறைய வந்துட்டு இருந்துச்சு. அதாவது யூனிஃபார்ம் சொல்கிறேன். சரியா? ஸோ அதனால் இந்த ஃபோர் ட்ரெஸ்ஸை மட்டும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம்.
இப்போ பாடி கட் பண்ணி எடுத்துட்டேன், ஸ்லீவ் கட் பண்ணுறேன். இப்போ ரெண்டு யூனிஃபார்ம் வந்து ஒரு சைஸு, இன்னொரு ரெண்டு யூனிஃபார்ம் வந்து ஒரு சைஸு, சரியா? ஸோ அதனால் அந்த ரெண்டு ரெண்டையும் சேர்த்து வச்சு நான் வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். மைண்டில் அவ்வளோ டென்ஷன் ப்ரெஷர் தான் ஓடிட்டு இருந்துச்சு. ஏன்னா அடுத்து எந்த கஸ்டமர் வருவாங்கன்னு தெரியாது. முக்கியமாக ஒன்று நடக்கும், நம்ம ஒரு கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி வச்சுருப்போம், ஆனால் அவங்க வரமாட்டாங்க. அதுக்கு பதிலாக நம்ம ஸ்டிச் பண்ணாத கஸ்டமர் தான் வந்து தச்சிட்டிங்களா தச்சிட்டிங்களான்னு வரிசையாக வந்து கேட்பாங்க. இது எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் உண்டுன்றது தெரியலை. உங்களுக்கு இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டாப் கட் பண்ணதுக்கப்புறமா பேண்ட்டை வந்து கட் பண்ணுறேன். பேண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு காலுக்கு ரெண்டு செட்டுக்குமே சேர்த்தே வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். இப்போ வந்து பெல்ட்டை வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். நான் இப்போ டுவெல் நம்பர் சிசர் வாங்கினால அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த மாதிரி யூனிஃபார்ம்லாம் ஹெவியாக வச்சு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. அண்ட் இந்த கஸ்டமருக்கு நம்ம கொஞ்சம் பேக் பண்ணி நம்ம எடுத்து வச்சிடலாம். ஏன்னா இவங்களுக்கு டெலிவரி பண்ணிட்டு தான் அடுத்தது. இவங்களுமே ஒரு நார்மல் சாரீ ஒன்று கொடுத்துருந்தாங்க, அதையும் நம்ம ஸ்டிச் பண்ணி பேக் பண்ணிட்டோம். அண்ட் மறுபடியும் அகைன் யூனிஃபார்ம் கோட் கட்டிங்க்கு வரலாம். யூனிஃபார்ம் கோட் கட்டிங் வந்து தெளிவாக டீட்டெயில்டாக கொஞ்சம் வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள். ஏன்னா யூ ஸ்கூல்லாம் ஓப்பன் ஆகிட்டு மேக்ஸிமம் பத்து நாளைக்கு முன்னாடி யூனிஃபார்ம்லாம் எல்லோரும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. எனக்கு வந்து அந்த ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுற அந்த ஒன் வீக் முன்னாடி தான் வந்து ஆர்டர் வந்துச்சு. பட் நான் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுற டைமில் தான் வந்து ஸ்டிச் பண்ணவே வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வேலைகள் இருந்ததுனால எடுக்க முடியல. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். யூனிஃபார்ம் கோட் கட்டிங் மட்டும் நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். நான் அது டீட்டெயில்டாக வீடியோ போடுறேன் தனியாக. அதிகமாக கமெண்ட்ஸ் வந்துச்சு, ஒரு இருபது கமெண்ட்ஸ்க்கு மேலே வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோஸ் கொடுக்குறேன், சரியா? கோட் வந்து அளவு கோட் வச்சு தான் ஸ்டிச் பண்ணுறது தான் நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். கோட் ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை. அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிடுவோம், ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸ்டிச் பண்ணி பழகுனதுக்கப்புறமா அப்பா இது எவ்வளோ அசால்ட்டாக இருக்கே, இவ்வளோ ஈஸியாக இருக்கே அப்படின்னு தான் தோணும். ஸோ உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த நெக்கோட அளவு, காலரோட அளவு எல்லாமே வந்து டீட்டெயில்டாக வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். அண்ட் ஸ்டிச்சிங் இன்னும் எடுக்கலை. ஸ்டிச்சிங் உங்களுக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் அதை வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ மொத்தம் வந்து ஆறு ட்ரெஸ் கட் பண்ணியிருக்கிறேன். ஆறு ட்ரெஸ் அப்படின்னா யூனிஃபார்ம் ரெ டாப் ரெண்டு, பேண்ட்டு ரெண்டு, கோட் ரெண்டு, மொத்தம் ஆறு பீஸ் வந்து கட் பண்ணிவிட்டு அதை ஒன் பை ஒன்னாக வந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஸ்கூல் ஓப்பன் பண்ணும்பொழுது எப்போதுமே வந்து ஒரு செட்டு தான் நான் வந்து கொடுப்பேன். ஏன்னா முதல் நாள் வந்து அந்த பிள்ளைங்க போட்டுட்டு அது அதோட கம்ஃபர்டபுள் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு தான் வந்து அடுத்த ட்ரெஸ்ஸே வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன்.
ஏன்னா ரெண்டையும் நம்ம ஒன்றா போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா சில நேரங்களில் ஸ்கூலில் வந்து ஏதாவது சொல்லுவாங்க, ஸ்லீவ் வந்து நீளமாக இருக்குது, ஸ்லீவ் கட்டையாக இருக்குது, நெக்கு மேலே இருக்குது, நெக்கு கீழே இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது சொல்லி விட்டுருவாங்க ஸ்கூலில். ஸோ அதை திருப்பி நம்ம உட்காந்து ஆல்ட்ரேஷன் வந்து ரெண்டு ட்ரெஸ்ஸுக்கும் பண்ணுறதை விட ஒரு ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் நம்ம வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னா ஏதாவது தேவை இருந்தால், அவசியம் இருந்தால் நம்ம வந்து பண்ணிக்கலாம். சரியா? ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணல, என்னோடய சிஸ்டர் தான் ஷூட் பண்ணாங்க. அதனால் அதை வந்து கொஞ்சம் நீட்டாக எடுத்து வைக்கலை, எடுத்து வைக்காமல் அயன் பண்ணிட்டாங்க. அதனால் கொஞ்சம் ட்ரெஸ்ஸோட ஷேப் கோணல் கோணலாக தெரியும். ஓகே, இப்போ யூனிஃபார்ம் நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. ஒரு செட் வந்து இந்த பொண்ணுக்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். அதே மாதிரி இன்னொரு பொண்ணுக்கும் ஒரு செட் வந்து நான் ஸ்டிச் பண்ணேன். பட் நான் அந்த வீடியோவில் வந்து இன்க்ளூட் பண்ணலை. ஸோ டோட்டலாக ரெண்டு செட் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். சரியா? ஓகே, இதுக்கப்புறமா இது வந்து ஒரு வெட்டிங் ப்ளவுஸ் தான். ஆனால் ரொம்ப சிம்பிளாக சிம்பிளாக அப்படின்னா எந்த அளவுக்குன்னா ஸ்டோன் கூட வச்சு போட மாட்டாங்க. ஆக்சுவலாக இது ஒரு கிறிஸ்டியன் மேரேஜு. பட் கிறிஸ்டியன் மேரேஜாக இருந்தாலும் இந்த இந்த காலத்தில் ஒர்க் டிசைனே வைக்காத பொண்ணு அப்படின்னா இவங்கள தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவங்களோட என்கேஜ்மெண்ட்டுக்குமே நம்ம தான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ மேரேஜ் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த நெக்கு வித்து வந்து நம்ம கம்மி பண்ணுறது ஆல்ரெடி நான் நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நெக்கு அகலமாக இருக்குது அப்படின்னா நமக்கு எவ்வளோ தேவையோ அதுலேருந்து இது எவ்வளோ இருக்குன்றதை அந்த கேப் வந்து அளந்து பார்க்கணும். பார்த்துட்டு கிராஸாக பிடிக்கணும். அதாவது மேலே அதிகமாகவும் கீழே வர வர இந்த மாதிரி கிராஸாக இருக்கணும். நம்ம டாட்டெல்லாம் பிடிப்போம்ல அந்த மாதிரி. ஸோ அப்படி பிடிச்சிட்டிங்கன்னா மேலே நெக்கு வித்து வந்து கம்மியாயிரும். அண்ட் கீழே வந்து நெக்கு வித்து வந்து கம்மியாக அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லை. ஏன் அப்படின்னா இப்போ நமக்கு மேலே தான் ஷோல்டர் இறங்கக்கூடாது, சரியா? ஆனால் கீழே வந்து நெக்கு வந்து அகலமாக இருந்தாலும் அது பார்க்குறதுக்கு லுக்காக தான் இருக்கும், சரியா? அண்ட் இப்போ வந்து நம்ம லைனிங் கிளாத்தை வச்சுட்டு அந்த டிசைன் வந்து நமக்கு லைனிங் வழியாக பார்க்கும்பொழுது கண்டிப்பாக டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம், அப்படியே வச்சு அது மேலே வச்சு ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த நெக்கோட ஃபினிஷிங்கும் கரெக்டாக வந்துடும்.
இப்போ ஸ்டிச் பண்ணிவிட்டு பேக் சைடு கம்பல்சரி திருப்பி பார்க்கணும். ஏன்னா நெக்கோட அளவு தையெல்லாம் கரெக்டாக இருக்குதா இல்லை எங்கேயாவது நம்ம விட்டுட்டோமான்றதை பார்த்துட்டு கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நெக்கை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அங்கங்கே வந்து குட்டி குட்டி நாச்சஸ் கொடுத்துட்டு எப்போதும் டேன் பண்ணுவோம்ல அந்த மாதிரி டேன் பண்ணிட்டோம் அப்படின்னா நெக்கோட ஷேப்பு எல்லாமே வந்து நம்மளோட சைஸுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இது வந்து நம்மளோட ஓல்டு சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக தெரியும். ஆல்ரெடி நான் ரெண்டு டைம் வந்து சொல்லி கொடுத்துருக்குறேன். அண்ட் ஒரு சில பேர் இதே மாதிரி ட்ரை பண்ணியிருக்கிறேன், நல்லாவே வருதுன்னு சொல்லியிருக்கிறீங்க. அண்ட் நியூ சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு தெரியலை, இல்லை நியூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியலை அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம்.
இப்போ எப்போதும் போல் நம்ம இந்த ப்ளவுஸை வந்து சுற்றிலும் தையல் போட்டுட்டு கீழெல்லாம் மடிச்சு அடிச்சுட்டு டாட் பிடிச்சிட்டோன்னா இந்த ப்ளவுஸ் அவ்வளோதான், ரெடி ஆயிரும். இந்த ப்ளவுஸ் இப்படி தான் நான் வந்து ஃபினிஷ் பண்ணேன். ஸ்லீவுக்கும் வந்து ஸ்லீவுக்கும் நெக்குக்கும் மட்டும் ஸ்டோன் கேட்டிருந்தாங்க. அண்ட் ரோப்பு வந்து பார்த்திங்கன்னா ரோப்பும் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருந்தேன், அவ்வளோதான். அண்ட் நான் இவங்களோட மேரேஜுக்கு போயிருந்தேன். அந்த ப்ளவுஸ் வந்து என்னாச்சுன்னா அவங்க குஜராத்தி டைப்பில் ஆக்சுவலாக அந்த இதை மாற்றி கட்டியிருந்தாங்க. கட்டும் பொழுது என்னாச்சுன்னா நம்ம எப்போதுமே நம்ம ஊர் சைடு என்ன பண்ணுவோம், ரைட் சைடு தானே ஸ்டோன் வச்சுருப்போம். அவங்க வந்து லெஃப்ட் சைடு வந்து ப்ளவுஸ் தெரிகிற மாதிரி வேர் பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த ஸ்டோன் வந்து தெரியலை, அது அந்த ஃப்ரண்ட்டை மட்டும் ப்ளைனாக தெரிஞ்சுது. அப்போ தான் நான் யோசித்தேன், ஓகே கஸ்டமர்கிட்ட எப்போதுமே வந்து எந்த ஸ்டைலில் கட்ட போகிறீங்க அப்படின்றத கேட்டுக்கணும், கேட்டுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுக்கணுங்கிறத அந்த நேரம் யோசித்தேன். நான் அதுக்கப்புறமா இன்னொரு கஸ்டமருக்கு இந்த டிசைன் வந்து பண்ணியிருந்தேன் சிம்பிளாக. அதுக்கப்புறமா இன்னொரு கஸ்டமருக்கு மேரேஜு கெஸ்ட்டுக்கு தான் இந்த டிசைன் வந்து பண்ணியிருந்தேன். இது வந்து ஆக்சுவலாக நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வச்ச டிசைனு. பட் இந்த டிசைன் வந்து சடனாக அந்த டைமில் வந்து எனக்கு இது தோணுச்சு, வைக்கலாம் நல்லாயிருக்குன்ற மாதிரி. அது இல்லாமல் பார்டர் நமக்கு சின்னதாக தான் கிடச்சிது. அந்த பார்டரை வச்சு நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும். கஸ்டமருக்குமே இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அண்ட் கஸ்டமர் வேர் பண்ணியிருந்தாங்க, இதை நான் பார்த்துருந்தேன். ரொம்பவே வந்து ஹாப்பி எனக்கு. இது இல்லாமல் ஒரு சிலது நம்ம வந்து டெலிவரி பண்ணியிருந்தோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தேவைப்படுற உங்களுக்கு தே காமிக்கணுன்ற விஷயங்களை மட்டும்தான் நான் வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். அது தவிர்த்து அந்த டேவே நான் சொன்ன மாதிரி வெரி ஹரிபரியாக போச்சு. ஸோ ஃபைனலாக எல்லா ஆர்டரையும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துட்டோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.